ஓம் முருகா. வீழ்நாள் படாமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழியடைக்கும் கல். இந்த குறளுக்கு அர்த்தம் என்னென்னா, நீங்கள் நாட்களை வீணடிக்காமல் டெய்லி ஏதாவது ஒரு தர்ம காரியங்கள், அறச்செயல்கள் தொடர்ந்து பண்ணிட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு பிறவிதோறும் வரக்கூடிய பிறவி துன்பம் வந்து அறுபட்டு போகும்னு மகான் திருவள்ளுவர் சொல்கிறார். என்னென்ன மாதிரி தர்ம காரியங்கள், அறச்செயல்களால் நம்மளால் பண்ண முடியும்னா, குருவிக்கு, காக்காக்கு, புறாக்களுக்கு வந்துட்டு உணவு கொடுக்கலாம். குருவி காக்காலாம் வந்து அந்த பூந்தி வந்து விரும்பி சாப்பிடும். புறாக்கள் வந்து பொட்டுக்கடலை விரும்பி சாப்பிடும். மொட்டை மாடியில் வந்து கொஞ்சம் தண்ணி வைக்கலாம் உயிரினங்களுக்கு. பசுக்களுக்கு வந்து வாழைப்பழம் கொடுக்கலாம், அகத்திக்கீரை கொடுக்கலாம். கோவில் மீன்கள், குளத்து மீன்களுக்கு வந்து பொரியோ அல்லது பிஸ்கட்டோ வந்து போடலாம். எதுவுமே முடியாதவங்க வந்து தன்னை சார்ந்தவங்களுக்கு வந்து இன்முகத்தோட இனிய சொற்கள் வந்து பேசலாம். மற்றவங்க நல்லா இருக்கணும்னு மனசார எண்ணலாம். அப்புறம் நாய்களுக்கு வந்து பிஸ்கட் போடலாம். அப்புறம் முடியாத ஏழை எளிய மக்களுக்கு வந்து ஒரு வேளையாச்சும் உணவு கொடுக்கலாம். சைவ உணவு கொடுக்கறது வந்து ரொம்ப நல்லது. அசைவ உணவு கொடுக்காதீங்க, அது பாவம்தான் வந்து சேரும். இந்த மாதிரி டெய்லி ஒருத்தருக்கு ஒரு உயிருக்காச்சும் நீங்கள் வந்து ஏதாவது ஒரு உபகாரம் முடிஞ்சால் அன்னதானம் பண்ணிங்கன்னா வந்து அவ்வளோ நன்மை. இதை தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையில் ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க, உங்களுக்கு வந்து எல்லாமே நல்லது நடக்கும். இது எல்லாமே அறச்செயல்கள் தான். வறுமை நீங்கும், செல்வம் பெருகும், நோயற்ற வாழ்க்கை கிடைக்கும், மன நிம்மதி இருக்கும். அதோட முடிவில் வந்து உங்களுக்கு பேரானந்தம், ஞானம் கிடைக்கும், பிறவி அற்று போகும். இது மகான் திருவள்ளுவருடைய சத்தியமான வாக்கு. இதை முடிஞ்சால் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி. ஓம் முருகா, ஓம் அரங்கா.